தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். அருளிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாவது இறைவசனம், உன்னை படைத்தவரும் இஸ்ராயேலே உன்னை உண்டாக்கியவருமான ஆண்டவர் நானே என்கிற ஆண்டவரின் பெயரால் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். வணக்கம். சென்ற தொடரில் ஒரு மருத்துவர், ஒரு கருக்கொலை செய்து கொண்டிருந்த மருத்துவர் டாக்டர் ஸ்டோஜன் அடசெவிக் எப்படி ஒரு புனிதர், புனித தாமஸ் அக்வினாசினுடைய தலையீட்டால் அவர் மனம் மாறினார். நிறைய செய்திகள் இது நமக்கு சொல்லுது பாருங்கள். புனிதர்கள் கடவுளுடைய மீட்பின் திட்டத்தில் இன்றைக்கு நம்மோடு இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கத்தோலிக்க விசுவாசத்தில் தான் நம்ம இன்னும் உறுதிப்படணும். எப்படி அன்றாட வாழ்க்கையில் புனிதர்கள் நம்மோடு கடவுளுடைய மீட்பின் திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு நம்மோடைய கூடயே இருக்கிறாங்க. அதை நம்ம மறந்து போக முடியாது. அப்படி தான் இன்றைக்கு ஒரு புனிதரை பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பாக கருவில் இருக்கிற குழந்தைகளுடைய பாதுகாவலி புனித ஜியன்னா பெரட்டா மொல்லா. இப்போ புனித ஜியன்னா பெரட்டா மிக இத்தாலி நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவங்க. மிக அற்புதமான ஒரு புனிதருங்க. இவங்க பெற்றோர்களுக்கு பதிமூணு பிள்ளைங்க. இதில் இவங்க பத்தாவது பிள்ளை. அப்போ பதிமூணு பிள்ளைங்கள்லாம் பெற்றிருக்காங்க பாருங்களேன். இல்லை, அவங்களும் பெற்று வளர்த்துருக்குறாங்களே. ம் அப்போ இவங்க பத்தாவது பிள்ளை. ஆனால் அந்த பதிமூணு பிள்ளைங்களையும் பெற்றோர்கள் கிறிஸ்துவ வாழ்வில், அதில் குறிப்பாக அவங்க அப்பா அவங்க அப்பா சின்ன குழந்தையாக இருக்கும்போதே புனித ஜியனாவுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பாங்க. ஜபத்துக்கு கூப்பிட்டு போகிறது, ஜபம் பண்ண சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க அப்பா செஞ்சாங்க. அப்போ அடிப்படையான இந்த மறைக்கல்வி, ஆண்டவரை பற்றி, கடவுளுடைய அன்பை பற்றி எல்லாம் அவங்க அப்பா அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள். பதிமூணு பிள்ளைகள் இருந்தாலும் அவ்வளோ பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
அதனால தான் புனித ஜியன்னா ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவங்க அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க, வாழ்க்கை என்பது கடவுளுடைய அழகான கொடை அப்படி சொல்லுவாங்க. கடவுளுடைய அழகான கொடை இந்த வாழ்க்கை அப்படி சொல்லக்கூடியவங்க. அதனால் அவங்க வளரும்போது ஏறக்குறைய காலேஜ் படிக்கக்கூடிய காலங்கள் வரும்போதெல்லாம் அந்த இளம் வயதில் புனித வின்சென்ட் தே போல் சபையில் சேர்ந்து நிறைய இரக்க பணிகளை செஞ்சாங்க. அப்போ மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு பொது மருத்துவத்திலும் அறுவை சிகிச்சையிலும் ஒரு மருத்துவராக அவங்க வந்து தேர்ச்சி பெற்று பட்டம் வாங்கினாங்க. தொடர்ந்து படித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திரும்பியும் குழந்தைகள் நலத்தில் படித்து குழந்தைகள் நல மருத்துவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பொது மருத்துவத்தில் அவங்க பட்டம் வாங்கியிருந்தாலும் இந்த தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்ம பணி செய்யணும். அதனால் தேடி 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 போய் ஏழை எளிய தாய்மார்கள், கருவுற்ற தாய்மார்கள், இவங்களுக்கெல்லாம் நிறைய பணி செய்வாங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டில் அவங்க பட்டம் வாங்கிட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போட்டாங்க. போட்டு அவங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வேலைக்கு வந்த ஒருத்தர், ஒரு பொறியாளர், திரு பியத்ரோ, அவர் கூட பழக்கம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறாங்க. அப்போது புனித ஜியன்னா அவருக்கு கடிதம் எழுதுகிறாங்க. ஏன்னா அப்போ வாட்ஸ்அப்பு இமெயிலெலாம் கிடையாதுல்ல. அப்போ அந்த கடிதம் எழுதும்போது அந்த கடிதத்தில் சொல்கிறாங்க, கடவுள் ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருடைய ஆன்மாவிலையும் அவர் வச்சிருக்கிற அழகான உணர்வு வந்து அன்பு அப்படின்னு எழுதுகிறாங்க. அந்த அன்பு தான் கடவுள் நம்ம கொடுத்துருக்கிற அழகான உணர்வு அப்படின்ட்டு கடிதம் எழுதுனாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி அவங்களுக்கு மூணு குழந்தைகள் பிறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நான்காவது ஒரு குழந்தையை அவங்க கருத்தரிக்கிறாங்க. இப்போ நான்காவது குழந்தை கருத்தரித்த ரெண்டாவது மாதத்தில் அவங்களுக்கு அதிகமான வலி, தாங்க முடியாத வலி வருது. அப்போ போய் வெளியே டாக்டர்ஸ்கிட்ட போய் அவங்க சோதிக்கிறாங்க. சோதிக்கிற போது எல்லா மருத்துவர்களும் கண்டுபிடிக்கிறாங்க, உள்ள கருப்பையில் ஃபைப்ரோமா இருக்குது. அதாவது கருப்பையில் குழந்தையும் வளருது, ஒரு கட்டியும் வளருது, கொஞ்சம் சிக்கலானது. அப்போ அவங்க ஒரு மூணு சாய்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் ஏதாவது ஒன்றை முடிவு பண்ணலாம். முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அபார்ஷன், கருக்கொலை செய்திருவோம். அப்போ அதில் என்ன, ஒன்று அந்த கருவில் இருக்கிற குழந்தை இறந்து போகும், ஆனால் தாய்க்கு உயிர் கிடச்சிரும். வேணா அடுத்து இன்னும் ரெண்டும் எத்தனை குழந்தைனாலும் நீங்கள் பெற்றுக்கலாம்ல, முதலாவது.
ரெண்டாவது ஹிஸ்டரெக்டமி, அதாவது தாயினுடைய கருப்பையை அகற்றிடலாம். அப்போ அதுலேயும் தாய்க்கு பாதுகாப்பு, கருவில் இருக்க குழந்தை இறந்து போயிடலாம், நீங்கள் நம்ம மேற்கொண்டு குழந்தை பெற்றுக்க வேண்டாம் அப்படின்னாலும் கூட செஞ்சுக்கலாம். அப்போ அந்த ஹிஸ்டரெக்டமி என்கிற கருப்பையை அகற்றுறது ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவது வாய்ப்பு அவங்க கொடுத்தது என்னென்னா, கருப்பையில் இருக்கிற கட்டியை மட்டும் எடுக்கிறது. ஆனால் மூணாவது வாய்ப்பில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். ஒருவேளை குழந்தைக்கு பாதிப்பு வரலாம், ஒரு நாள் தாய்க்கு பாதிப்பு வரலாம், பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போது பொதுவாக இது எல்லாருக்கும் கொஞ்சம் குழப்பமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் புனித ஜியனா ரொம்ப தெளிவாக இருந்தாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சமூக போதனையும் தெரியும், கிறிஸ்தவ போதனையும் தெரியும். அவங்க அவங்கள அப்படி வளர்த்துருக்குறாங்க. குறிப்பாக அவங்க அப்பா அப்படி வளர்த்துருக்கிறார். சமூக போதனை என்ன? A fundamental human right to live. கருவில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு வாழக்கூடிய அடிப்படை மனித உரிமை உண்டு. அதுவும் ஒரு உயிர், அதுக்கும் உரிமை உண்டு. ஒன்று. இரண்டாவது கிறிஸ்தவ போதனை. குறிப்பாக நம்ம விவிலியத்தில் வாசிக்கிறோம், ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் ஏசாயா இறைவாக்கினர்கிட்ட கடவுள் சொல்கிறாரு, யாக்கோபே உன்னை படைத்தவரும் இஸ்ராயேலே உன்னை உண்டாக்கியவருமான ஆண்டவர். பார்த்தீங்களா? அப்போது படைத்ததும் உண்டாக்குவதும் கடவுள். அதே அதில் சொல்கிறாரு, நீ எனக்கு உரியவன், உன்னை நான் படைத்தேன், நீ எனக்கு உரியவன் சொல்கிறார் பாருங்க. அதே இது ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும் உனக்கு உதவி செய்பவருமாகிய ஆண்டவர் கூறுவதை கேள். இன்னும் இன்னும் ஆழமாக சொல்கிறார் பார்த்தீங்களா? உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்களேன், உன்னை உருவாக்கியவரும். அதே தான் எரேமியா முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறார் பாருங்க, தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். பா பாருங்களேன். அப்போது தாயின் வயிற்றில் ஒரு ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து என்ன நடக்க போகுது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நான் தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன்.
அப்போ நான் கடவுளுடைய எண்ணத்திலும் திட்டத்திலும் இருக்கிறேன். அது பெற்றோர்கள் வழியாக கருவிலே உருவாகி பெற்றெடுக்கப்படுகிறது, அவ்வளோதான். அழகாக சொல்லப்படுகிறது, எரேமியா சொல்லுகிறது. இன்னும் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது, நம்ம அன்னை மரியாவுடைய அமல உற்பவத்துக்காக நாம் சொல்லக்கூடியது நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பாடலில் பதிமூன்றாவது வசனம் சொல்லுது பாருங்க. ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. அன்னை மரியாள ஜென்ம பாவம் இல்லாமல் ஆண்டவர் உருவாக்குனார் பாருங்க. அந்த ஜென்ம பாவம் இல்லாமல் ஆண்டவரால் உருவாக்க முடியுமா? அவர் தான் உருவாக்குகிறார். சொல்றார் பாருங்க, என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே, என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. எவ்வளோ அழகாக பைபிள் சொல்லுது பாருங்க. இவ்வளோ நம்ம தெரிஞ்சிருக்கிறோமா தெரியாமல் இருக்கிறோமா தான் கேள்வி. இவ்வளோ நம்ம அறிந்திருக்கிறோமா? அது திருமணமாகிற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதை அறிஞ்சிருக்கிறோமா? அப்படி அறியாததுனால அப்படி அறியாததுனால தான் என்ன நடக்கு? நம்ம புலம்பல் ஆகமத்தில் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், ரொம்ப வருத்தமான ஒரு வசனம் பாருங்கள். புலம்பல் ரெண்டு இருபது சொல்லுது, கண்ணோக்கும் ஆண்டவரே எண்ணி பாரும், யாருக்கு இப்படி செய்திருக்கின்றீர்? பெண்கள் தங்கள் கற்பத்தின் கனிகளையே கை குழந்தைகளே தின்ன வேண்டுமோ? ரொம்ப வருத்தமான விஷயங்க. பெண்கள் தங்கள் கற்பத்தின் கனிகளையே தின்ன வேண்டுமோ, கை குழந்தைகளையே தின்ன வேண்டுமோ சொல்லப்படுது. நம்ம ஊர்களில் கிராமங்களில் சொல்லுவாங்க பாருங்களேன், வந்து ஒரு நாய் குட்டி போட்ட உடனே ஏழு குட்டி போட்டுச்சு, ரெண்டு குட்டியை தின்றுச்சின்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் சொல்ல கேட்டிருக்கோம். அது உண்மையாக அது சயின்டிஃபிக்காக நமக்கு தெரியல. ஆனால் சொல்லுவாங்க, இத்தனை குட்டி போட்டுச்சு, இத்தனை குட்டியை தின்றுச்சு அப்படின்னு சொல்லி நாய்களுக்கு சொல்லுவார்கள். மற்ற மிருகங்களை பற்றி தெரியலை. ஆனால் புலம்பல் ஆகமம் என்ன சொல்லுகிறது? மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ வேதனைப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒரு தாய் தன் கருவில் இருக்கிற குழந்தையை தின்னக்கூடுமோ என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த போதனைகள் எல்லாம் புனித ஜியன்னா பெரோட்டா அறிஞ்சு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம திருமணத்துக்கு ஒரு பையனும் பொண்ணும் வராங்க. வரும்போது அவங்கள்ட்ட ஒரு சத்திய பிரமாணம் வாங்குறாங்க. திருமணத்துக்கு முன்பு ஆய்வு சமர்ப்பிக்கும் அறிக்கை அப்படிங்கிற அந்த அறிக்கையில் நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். இப்போ அந்த கேள்வியில் ஒரு கேள்வி என்ன சொல்லுதுன்னா, குழந்தை வேண்டாம் என்னும் எண்ணம் உமக்கு உண்டா? ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடுத்த கேள்வி என்ன? குடும்ப கட்டுப்பாடு, கருத்தடை, கருக்கொலை ஆகியவை பற்றி திருச்சபை அளிக்கும் போதனையை அறிந்திருக்கிறீரா? அந்த போதனையை ஏற்றுக்கொள்கிறீரா?
அப்போ திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு நாள் வகுப்பு எடுக்கிறாங்க. நிறைய மறை மாவட்டங்கள் இருக்குது. அந்த வகுப்பில் போய் கலந்துக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் தான் வந்து திருமணம் வந்து நடக்கும். ஒருவேளை காலேஜில் படித்து எழுதுறது எழுதுகிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக படித்து என்ன படித்தோம்னு தெரியாது, எப்படியோ எழுதி எப்படியோ பாஸ் பண்ணுற மாதிரி இந்த ரெண்டு நாள் வகுப்பையும் இப்படி கலந்துக்கிட்டாங்களா? இல்லை உண்மையிலேயே திருச்சபையினுடைய போதனை குடும்ப கட்டுப்பாடு, இயற்கை முறை குடும்ப கட்டுப்பாடு, நேச்சுரல் ஃபேமிலி பிளானிங் இருக்குது. அப்போ கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துகிறத பற்றி திருச்சபையினுடைய போதனை என்ன? இதெல்லாம் உண்மையில் திருமணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு கணவனும் மனைவியும் அறிந்து வைத்திருக்கிறோமா? தயவுசெய்து உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால், அதில் குறிப்பாக நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட தம்பதியர்கள் நீங்கள் தயவுசெய்து கேளுங்க, படிங்க, திருச்சபையினுடைய போதனை என்ன. ஏன்னா இன்றைக்கு நிறைய தம்பதியர்கள் இந்த இயற்கை முறை குடும்ப கட்டுப்பாட்டை பின்பற்றுறாங்க. அது கிறிஸ்தவ போதனை, திருச்சபையின் போதனை. பாருங்கள், இவ்வளவு வாக்குறுதியும் பிரமாணிக்கமும் சொல்லி இப்போ யாராவது எனக்கு தெரியாதுன்னு எழுதுவாங்களா? எழுத மாட்டாங்க. குழந்தை வேண்டாம் என்று எண்ணம் உண்டா? ஆமாம், அப்படி எழுத மாட்டாங்க. எழுதுறதெல்லாம் கரெக்டாக எழுதியிருந்தோம். கீழே என்ன சொல்கிறது பாருங்கள், மேலே காணும் விவரங்கள் யாவும் உண்மை என உறுதி செய்கிறேன், இதை எண்பிக்க திருநூலை தொட்டு சத்தியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கீழே கையெழுத்து போடணும். அப்போது புனித ஜியானா பரேட்டாவுக்கு இதெல்லாம் தெரியும். அப்போ இந்த மூணு வாய்ப்பில் என்ன செய்கிறது? அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. அப்போ அபார்ஷன் சான்ஸே கிடையாது, பண்ணக்கூடாது. ஹிஸ்டரெக்டமி பண்ணவே கூடாது. ஏன்னா கர்ப்பப்பை எடுத்துட்டா தான் குழந்தை செத்து போகுமே. அப்போ என்ன சொன்னாங்க? ஃபைப்ரோமா கட்டியை மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அந்த டாக்டர்ஸ்ட்டை கையெடுத்து கும்பிட்டாங்க. என் பிள்ளைக்கு, என் வயிற்றில் இருக்கிற பிள்ளைக்கு பாருங்கள், மூணு மாத குழந்தை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், என் பிள்ளைக்கு ஒரு சின்ன வலி கூட வந்துடக்கூடாது டாக்டர். எவ்வளோ புனிதமான ஒரு தாய் பாருங்கள். நினச்சி பார்த்தா நமக்கே புல்லரிக்குது. அப்போ ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகும்போதே கணவன் பிள்ளைகிட்டலாம் சொல்கிறாங்க, உள்ளே போய் டாக்டர் கேட்பாங்க, நான் மயக்கத்தில் இருப்பேன், இப்படி ஆபத்து இருக்குது, தாயை காப்பாற்றணுமா குழந்தைய காப்பாற்றணுமான்னு கேட்பாங்க. ஒரே முடிவாக சொல்லிடுங்க, குழந்தையத்தான் காப்பாற்றணும், எனக்கு என்ன ஆயிட்டாலும் பரவாயில்ல, குழந்தை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மா ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிறாங்க. அங்கே சிசேரியன் முறையில் அந்த குழந்தைய எடுத்துட்டாங்க. ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி குழந்தை பிறந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்கு அடுத்த வாரம் தொடர்ந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுனால ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டிக் பெரிட்டோனிட்டிஸ்ன்னு சொல்லி உள்ள செப்டிக் ஆகிப்போச்சு. அந்த செப்டிக் பெரிட்டோனிட்டிஸில் இறந்துட்டாங்க.
அவங்க ஒரு ஒரு தன் வயிற்றில் இருக்கிற ஒரு கருவை, ஒரு குழந்தையை காப்பாற்றணும், அதுக்கு நான் இறந்தாலும் பரவாயில்லைன்னு தன் உயிரை கொடுத்தாங்க. புனித ஜியன்னா பெரட்டா ஒரு அருமையான ஒரு அருமையான தாய், தாய்மார்களுக்கெல்லாம் இலக்கணம். நம்முடைய திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அவங்களுக்கு முத்தி பேர் பட்டம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அவங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க. அந்த புனிதர் பட்டத்துக்கு கணவர் வந்திருக்காருங்க. கணவர், அந்த நான்கு பிள்ளைங்க, அது கடைசியாக நாலாவது பிள்ளை அவங்க காப்பாற்றினாங்களே, இம்மானுவேலா ஜியன்னா, அதுவும் டாக்டர் ஆயிடுச்சு. The doctor of geriatrics, அதாவது முதியவர்களுக்கான சிறப்பு மருத்துவம். அந்த புனிதர் பட்டத்துக்கு எல்லாரும் வந்திருக்காங்க பாருங்கள். முதன் முதலாக எனக்கு உலக வரலாற்றில் நினைக்கிறேன், திருச்சபை வரலாற்றில் நான் நினைக்கிறேன், ஒரு மனைவிக்கு புனிதர் பட்டம் கொடுக்கறத ஒரு கணவன் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். திருத்தந்தை, கர்தினால்கள், ஆயர்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல ஒரு கணவன் தன் மனைவிக்கு புனிதர் பட்டம் கொடுக்க பார்க்கக்கூடிய பாக்கியம். அந்த இம்மானுவேலா ஜியனா, அந்த நான்காவது பிள்ளை பிறந்துச்ச, அது எவ்வளவு நன்றியோடையும் மகிழ்ச்சியோடையும் என்னையை காப்பாற்றுறதுக்கு எங்கள் அம்மா உயிர் கொடுத்துருக்காங்களே. ஒரு அற்புதமான புனிதர் புனித ஜியானா பரட்டா கருவில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் பாதுகாவலி என்று இன்றைக்கும் திருச்சபையானது அறிவிக்கிறது. நமக்காக பரிந்துரை செய்வதற்கும், குறிப்பாக கருவில் இருக்கிற குழந்தைகள் பரிந்துரை செய்வதற்கும், ஒரு தாய் தன் கருவில் இருக்கிற குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும், சமூக போதனையின்படி, கிறிஸ்தவ வாழ்வு போதனையின்படி எப்படி வளர்க்கணும், விவிலியத்தின் போதனை எப்படி வளர்க்கணும் என்பதற்கு புனித ஜியன்னா பரட்டா மொல்லா மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. கருவில் இருக்கிற எல்லா குழந்தைகளையுமாய் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். நீங்கள் பெற்றோர்கள், பெரியவங்களாக வயசானவங்களாக இருக்கிறவங்க, திருமணம் முடிக்கிற பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்கள், உனக்கு குடும்ப கட்டுப்பாடை பற்றி, கருத்தடையை பற்றி, கருக்கொலையை பற்றி திருச்சபையின் போதனைகள் தெரியுமா? தெரியாதுன்னா சொல்லிக் கொடுங்க. இந்த போதனைகளை ஒரு நாள் மீறக்கூடாது என்று சொல்லி அவர்களை நாம் உருவாக்குவோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை உருவாக்குவோம். புனித ஜியன்னா பரட்டா மெல்லா நமக்காக ஜெபிப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் எல்லா வேளையிலும் எப்போதும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து எப்போதும் வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.